மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் Maayan Mayam தொடர்ந்து சோழி பிரசன்னத்தின் மூலமாக ஒவ்வொரு மாத தமிழ் மாத பலன்களை எல்லாம் இறையருளால் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் Maayan Mayam நீங்கள் தொடர்ந்து Maayan Mayam சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவும் உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது என் அன்னை பிரத்யேகரா விஷ்ணுமாயுடைய பரிபூரணமான ஆசி இந்த சோழி பிரசன்னம் பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில் அமையும் கேட்டுக்கிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது தனுசுவை பொறுத்த வரைக்கும் மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதம். அந்த வகையில் இந்த ஆனி மாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம பார்க்கலாம். தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு மாத ஜோதிடமாக இருந்தாலும் கூட மற்ற கிரகங்களுடைய இருப்பை வைத்தே நாம் சோழி பிரசனம் பார்த்து வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது மீனத்திலிருந்து மேஷத்துக்கு களத்திரகாரகன் சுக்கிரன் பயிற்சியாகிவிட்டார். சிம்மத்திலிருந்து கன்னிக்கு செவ்வாய் பயிற்சி. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு குருவும் சூரியனும் பயிற்சியாகிவிட்டார்கள். அதே மாதிரி நேரத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்கு கடந்த காலத்தில் சகாய சனியாக இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா அர்த்தாசிரம சனியாக இருக்கின்றார். அர்த்தாசிரம சனி என்றெல்லாம் நீங்கள் கலங்கி விட வேண்டாம். அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு கிரகம் நமக்கு கெடுபலனை நம்முடைய கர்மாவுக்கேற்ற முறையில் தர முற்பட்டாலும் கூட நற்பலனை தருவதற்கான மற்ற கிரகங்கள் நமக்கு காத்திருக்கின்றன. அந்த வகையில் தனுசு ராசிக்கு இந்த 2025 ஆனி மாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை பார்ப்போம். தனுசு ராசி ஆன்மீக சகோதரர்களோட ஒரு நல்ல மாற்றமும் ஒரு நல்ல முன்னேற்றமும் தரக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இந்த மாதம் அமைகின்றது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக தொழில் தாங்க. தொழிலை பொறுத்தவரை நிறைய விஷயங்களை நான் இந்த தனுசு ராசிக்கு சொல்ல போகின்றேன். அந்த வகையில் பார்க்கும்போது தனுசு ராசிகளுக்கு இந்த மாதம் நேர்மறை ஆற்றல் நிறைந்ததாகத்தான் இருக்கும். எதிர்மறை ஆற்றல் குறைந்து நேர்மறை ஆற்றல் நிறைந்திருக்கும். இது ஒன்று போதுங்க. இந்த ஆனி மாதம் முழுவதற்குமே இந்த ஒரு முழுமையான பலன் ஒன்றே உங்களுக்கு போகும். காரணம் என்ன, இது வரைக்கும் எது பார்த்தாலும் ஒரு எதிர்மறை ஆற்றல், அதாவது ஒரு எதிர்கால திட்டமாகட்டும், தொழிலாகட்டும், வாழ்வாகட்டும், ஒரு ஈடுபாடு இல்லாமல் ஒரு எதிர்மறை கருத்துக்களே மனதில் தோன்றி மனதை வாட்டி வதைத்திருந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு நேர்மறையான எண்ணம் தோன்றுவதே பெரிய விஷயம் தானே. அந்த நேர்மறையான எண்ணத்தை தோற்றுவிப்பதில் முக்கியமான பங்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்மத்திலிருந்து கன்னிக்கு மாறிய செவ்வாய். செவ்வாய் இதுவரை எந்த விதமான நற்பலனையும் தனுசு ராசிக்கு தந்ததில்லை. ஆனாலும் கூட ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் செவ்வாய். இந்த ஆனி மாதம் முழுவதுமே செவ்வாயினுடைய முழுமையான நற்பலனை தரக்கூடிய சந்தர்ப்பம். கடந்த காலத்துல சனி பகவான் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தந்திருக்கக்கூடிய சூழ்நிலை, ஏனோ கர்மாவோ விதியோ அவர் முழுமையான நற்பலனை தர முடியாத ஒரு காலகட்டம். அதே நேரத்துல தனுசுவை பொறுத்த வரைக்கும் அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் கூட எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். காரணம் என்னன்னா, சனி பகவான் கொடுக்க மறந்ததை கொடுப்பதை தடுப்புகின்ற ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட செவ்வாயும் களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் துணை இருப்பதனால கவலைப்பட வேண்டாம். நல்ல யோக பலனை வரக்கூடிய ஒரு அடித்தளமாக இந்த மாதம் அமையும். குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதும் நேர்மையான பேச்சு உங்கள் உறவுகளை பலப்படுத்தும், அதுவே ஒரு பலமாக அமையும். உங்களினுடைய படைப்பாற்றல் மற்றும் உற்சாகம் அதிகமாக காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலை இந்த மாதம் முழுவதுமே நிறைவேறும். குறிப்பா பார்த்தீங்கன்னா பணியிடத்தில் பார்த்தீங்கன்னா புதிய வாய்ப்புகளை சந்திக்க நேருகின்ற ஒரு சூழ்நிலை அமையும். இது உங்கள் தொழிலுக்கு சாதகமாக அமையும். ஒரு தொழிலை செய்கின்றீர்கள், ஒரு இடத்துல பணி செய்கின்றீர்கள், இந்த இடத்திலேயே தொடர்ந்து செய்யலாமா, இந்த இடத்தை விட்டு வேறு இடம் மாறலாமா என்று பல நாட்களாக ஒரு குழப்பமான சூழ்நிலை அமைந்திருந்தது. அதுக்கான ஒரு தீர்வு இந்த மாதத்தில் அமையும். அதே நேரத்தில் சற்று கவனமாகவும் பொறுமையாகவும் நீங்கள் எடுத்து வைக்கின்ற அடி இருக்க வேண்டும். காரணம், சனி பகவானுடைய அந்த சூழ்நிலை, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அர்த்தாஷ்டம சனியாக இருப்பதனால எதைக்கும் ஒரு முறைக்கு இருமுறை யோசிப்பது நல்லது. சிலருக்கெல்லாம் காலம் கடந்தும் கூட திருமண யோகம் கிட்டாமல் அமையும். திருமண யோகம் அமைந்தும் கூட அதில் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை அமையும். அதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுகின்ற ஒரு தீர்வு தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாகத்தான் இந்த ஆனி மாதம் அமைகின்றது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு திட்டத்தில் வேலை செய்கிறீர்கள் என்றால் அதில் கவனம் செலுத்துவது மிக மிக முக்கியம்னு சொல்லுவாங்க. காரணம், கவனம், கொஞ்சம் கவனம் சிதறினாலே அதில் சில பாதிப்புகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை அமையும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல யோக பலன்களையும் நீங்கள் அடைவீர்கள். காரணம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் தனுசுவை பொறுத்த வரைக்கும் களத்திர குருவாக அமைந்திருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன மனக்கசப்புகளும் கோபதாபங்களும் வந்து மறைந்தாலும் கூட முடிவில் ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மையை செவ்வாய் தர இருப்பதனால கவலைய வேண்டாம். எந்த பிரச்சனையா இருந்தாலும் அந்த பிரச்சனை தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சு என்பதை போல எந்த பிரச்சனைகளும் கண்ணுக்கு தெரியாமலே மறைந்துவிடும். அதே நேரத்தில் நீண்ட தூர பயணங்களை இதுவரை எந்த விதமான பலனை எதிர்பார்க்காத உங்கள் வாழ்க்கையில முழுமையான நற்பலனை பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். முழுமையாக சொல்ல போன செவ்வாய் அரசு துறையில வேலை முயற்சி செய்வதற்கும் அரசு துறையில ஆதாயம் பெறுவதற்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம். சகோதர சகோதரிகள் மத்தியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் படிப்படியாக ஆகும். குறிப்பாக சொல்லப்போனால் இந்த காலகட்டத்தில் நிச்சயிக்கப்பட்ட திருமணம் ஏதோ காரணத்தினால தடைபட்டாலும் கூட அந்த திருமணம் தடை நீங்கி பிரச்சனை நீங்கி அந்த திருமணம் நல்ல முறையில் நடப்பதற்கு அருமையான ஒரு காலகட்டம். உங்கள் எண்ணங்களில் நம்பிக்கை வைத்து முன்னேறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த மாதத்திலே அமையும். உங்களின் செயல்திறனை அதிகரிக்கும். வேலை தொழிலில் நல்ல முன்னேற்றம் பெறுவதற்கான அருமையான தொழில். ஏனோ தானோ என்று ஒரு சொந்த தொழிலை நடத்தியிருந்தாலும் கூட அந்த தொழிலை திறம்பட நடத்துவதற்கான ஒரு வாய்ப்பு. நீண்ட நாள் வாங்கிய கடனை அடைப்பதற்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரம் நண்பனும் பகைவனாகிற ஒரு சூழ்நிலையும் இருப்பதனால பொறுமையாக இருங்கள். நீங்கள் யாருக்கு நல்லது செய்தாலோ நல்லது சொன்னாலோ அது உங்களுக்கு பகையாக திரும்பிவிடும். கவனமாக இருங்கள். உடல் நலத்தில் மிக மிக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். என்னுடைய ஜோதிட அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அர்த்தாசிரம சனின்னு சொல்லுவாங்க. இந்த அர்த்தாசிரம சனி காலத்தில் பெரும்பாலும் என்ன மருத்துவம் சார்ந்த விரைய செலவை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். கவனமாக நிதானமாக இருங்கள். பேசுகின்ற பேச்சில் ஒரு முறை இருமுறை யோசித்து பேசுங்கள். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளிலிருந்து ஒரு தீர்வு பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஒரு குறிப்பாக சொல்ல போனால் என்னோட தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆனி மாசத்துல பித்ருக்களுடைய முழுமையான ஆசையை பெறுவதற்கு ஒரு அருமையான தருணம். மறைந்து போன தாய் தந்தையர் யாராக இருந்தாலும் அவர்களை நினைத்து பசுவுக்கு அகத்திக்கரை கொடுங்கள். கை நிறைய உலர்ந்த திராட்சையை காகத்துக்கு வைத்து வழிபாடு பண்ணுங்கள். ஒரு நல்ல சந்தர்ப்பம், நல்ல வாய்ப்புகள் எல்லாம் தட்டி போய்விட்டன. அருமையான சந்தர்ப்பங்கள் கிட்ட வந்தாலும் கூட அதை அடைவதற்கான கடுமையான முயற்சிகள் இருந்தாலும் கூட ஏதோ ஒரு தடை தடங்கள். அதனால் நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் இல்லத்தில் மறைந்து போன முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய பிதுர் காரியங்கள் ஏதாவது தடை இருந்தால் அதை செய்து வாருங்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா குல தெய்வம் அல்லது குல தெய்வத்தை போலே வழிபட்டு கொடுக்கின்ற குடி தெய்வம்னு சொல்லுவாங்க. குடும்பத்தில் மறைந்து போன ஒரு பெண்ணினுடைய புடவையை வைத்து வழிபாடுதெல்லாம் சில குடும்பத்தில் செய்வார்கள். அது தடைபட்டு போனாலோ அதை தொடர்ந்து செய்வதற்கான முயற்சியில் ஈடுபடுங்க. என்னுடைய அனுபவத்தில் இந்த ஆனி மாதம் தனுசு ராசிக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை தரக்கூடியதுதான் இந்த ஆனி மாதம். அதே நேரம் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு சனி பகவானுக்கு உங்க கையினாலேயே நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்வது ஒரு காரணம் இருக்குங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அப்படிலாம் ஒரு கடுமையான தண்டனைகளை தந்து விடுவதில்லை. கர்மாவுக்கேற்ற பலனை தரக்கூடியவர் தான். குறிப்பா சொல்லப்போனால் இவன் கொடுப்பதை யார் தடுப்பார் என்பதை போல சாட்சிக்காரன் காலை விட சண்டைக்காரன் காலை விடுவது சிறப்பு என்பதை போல இந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசிரம சனியாக இருப்பதனால் ஒரு முறை திருத்தணி சென்று அந்த அங்கே இருக்கின்ற பாதசனீஸ்வரர் ஆலயத்துல மனமுருக பிரார்த்தனை செய்வீர்கள். ஆனால் தடைபட்டு போன தடை நீங்கி நிம்மதி பெறுவதோடு சனி பகவான் அருளும் நமக்கு பக்கபலமாக இருந்து விட்டாலே இந்த ஆனி மாதம் நல்ல மாற்றத்தை தரக்கூடிய, நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய, இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு மாதமாக அமையும்.